வ.உ.சி நினைவு நாள். அண்மையில் கெங்கவல்லி நகர அமைப்பாளராக இருந்து விபத்தில் அடிபட்டு இறந்த தம்பி அருள்மணி உள்ளிட்ட இருவருக்கும் அனைவரும் எழுந்து நின்று ஒரு நிமிடம் அகவணக்கம் செலுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்திய அரசியலில் எவரும் துணிந்து முடிவெடுக்க முடியாத சூழலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை 234 சட்டமன்ற தொகுதி மாவட்டமாக அறிவிப்பு செய்து அந்த பிரிக்கப்பட்ட தொகுதி மாவட்டத்திற்குரிய பொறுப்புகளுக்கான மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் பொறுப்புகளுக்கான விண்ணப்பங்களை பெறுவதற்கும் அதற்குரிய ஆலோசனையை வழங்குவதற்கும் எழுச்சி தமிழரால் நியமனம் செய்யப்பட்டுள்ள மாவட்ட மறுசீரமைப்பு குழுவை சார்ந்த நீண்ட நெடிய நாள் நிர்வாக ரீதியான அனுபவம் பெற்ற முன்னாள் மாவட்ட அமைப்பாளர் பெரம்பலூர், முன்னாள் மாவட்ட செயலாளர் பெரம்பலூர், மாநில துணை செயலாளர் பெரம்பலூர் மற்றும் தற்போது திருச்சி நாடாளுமன்ற தொகுதியினுடைய செயலாளராக பணியாற்றி வருகிற வழக்கறிஞர் திருமாந்துறையை சார்ந்த தோழர் ஜே தங்கதுரை அவர்களே, அதேபோல் கள்ளக்குறிச்சியினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர், முன்னாள் மாவட்ட அமைப்பாளர், நீண்ட நெடிய நாள் களத்தில் களப்பணியாற்றியிருக்கிற வழக்கறிஞர் தோழர் தனபால் என்கிற தமிழ்மாறன் அவர்களே, மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த மாநில துணை செயலாளர் அன்பு சகோதரி பவளக்கொடி அவர்களே மற்றும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆத்தூர் தொகுதி மாவட்டத்திற்கு அனைத்து பொறுப்புகளுக்கும் மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட மாவட்ட துணை செயலாளர், பொருளாளர், துணை செயலாளர்கள் 4 பேர், 2 பேர் பொது, ஒருவர் பெண், ஒருவர் தலித் அல்லாதவர், அப்ப 4 துணை செயலாளர்கள், செய்தி தொடர்பாளர், செயற்குழு உறுப்பினர்கள் இருவர், மகளிரணி மாவட்ட செயலாளர் ஒருவர், இளைஞர்களுடைய எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் ஒருவர் ஆக நிர்வாக குழுவை மனு வழங்குகிற தோழர்கள். அதேபோல் பேரூர் நகரம் இந்த பொறுப்புகளுக்கும் இந்த அடுக்குகளில் பொறுப்புகளுக்கு விண்ணப்பம் வழங்க இருக்கிற தோழர்கள். தலைவர் அவர்கள் எத்தகைய முடிவெடுத்தாலும் நாம் ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலையில் அவர் கொள்கையை ஏற்று அவர் கொள்கையினால் நாம் பின்னி பிணையப்பட்டு பயணித்து வருகிறோம். இந்த நிலையில் என்னை சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளராக அறிவிப்பு செய்து 16 மாதங்கள் ஆகிறது. இந்த 16 மாதங்களில் ஆத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட தோழர்கள் அனைவருக்கும் ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து தோழர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் கெங்கவல்லி தொகுதி மாவட்டத்தினுடைய செயலாளராக மீண்டும் என்னை நியமிக்க இருக்கிற தலைவர் அவர்களுக்கு நான் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறேன். தோழர்கள், கட்சி எங்கேயோ வளர்ந்து விட்டது, உலக புகழ் பெற்றிருக்கிறது, இந்திய அளவில் தவிர்க்க முடியாத சக்தியாய் விடுதலை சிறுத்தைகள் கட்சி விளங்கி வருகிறது. இந்த நிலையில் தோழர்களாம் ஒரு அடுக்குக்குள்ளே நாம் பயணிக்க வேண்டும். சகிப்புத்தன்மையோடு பொறுமையோடு களப்பணி ஆற்ற வேண்டிய கட்டாயம் இந்த தருணத்தில் இருந்து தேவைப்படுகிறது என்பதை நான் உங்களுக்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அப்போதுதான் மற்ற ஜனநாயக சக்திகள், ஆண்ட கட்சி, ஆளுகிற கட்சி ஒரு நிலையிலே நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்மை மதிப்பை அவர்கள் நம்முடைய மதிப்பை அவர்கள் பரிசோதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் நாம் அனைவரும் தலைவர் அவருடைய வழிகாட்டுதலின்படி வருகிற நியமனம் செய்ய இருக்கிற பொறுப்புகளுக்கு விண்ணப்பங்களை வழங்கி கட்டாயம் டிடி நமது தமிழ் மன்றம் 2000, மாவட்ட பொறுப்புக்கு 1000, மற்ற ஒன்றிய நகர பேரூர் பொறுப்புக்கு 500, மாநில பொறுப்புக்கு 2000 ஆகிய பொறுப்புகளுக்கு கட்டாயம் அந்த தொகை வழங்கப்பட வேண்டும் என்று தலைவர் அவர்கள் அந்த வழிகாட்டுதலை தந்திருக்கிறார்கள். அத்தகைய வழிகாட்டுதலின்படி நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுவோம் என்பதை சொல்லி உங்கள் அனைவரையும் சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் என்கிற முறையில் உங்களை வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்க உரையாக தோழர் அவர்கள், தோழர் ஜே தங்கதுரை அவர்கள் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பார்.
அன்பார்ந்த தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான இந்த அமர்வு என்பது எதற்காக கூட்டப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இருப்பினும் எங்களுக்கு ஒரு சில புள்ளி விவரங்கள் இங்கே தேவைப்படுகிறது. அதை உங்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு அதன் பிறகு முறையாக அருமை தோழர் தோழர் அவர்களும் இதர நமது மேலிட பொறுப்பாளர்களும் பேச இருக்கிறார்கள். வந்திருக்கிறவர்களுடைய அந்த பிரசன்ஸ் கொஞ்சம் அறிஞ்சிக்க உட்காந்து பேசுகிறேன் நான். உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறேன், அப்புறம் திரும்ப நான் பேசுகிறேன். ஒரு ஆத்தூர் ஒன்றியம், ஆத்தூர் இருக்குல்ல, ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி, அதுக்கு உட்பட்ட ஒன்றியம் எத்தனை இருக்கு? ரெண்டு ஒன்றியம். என்னென்ன ஒன்றியம் அது? எத்தனை ஊராட்சி? 20ஆ?